சாப்பிட்ற அளவுக்கு தன்மை கிடையாது. ஸோ ஏன் அந்த காலத்துல பால் ஊத்துனாங்க, எதுக்கு அந்த காலத்துல முட்டை வச்சாங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன விஷயம் தான். அப்போ ஹாஸ்பிட்டல்ங்கிறது ரொம்ப கம்மியா இருந்தது, பாம்பு கடிங்கிறது அதிகமா இருந்தது, அதிக பேர் இறந்துகிட்டே இருந்தாங்க. அப்போ அதிக பேர் இறந்துட்டு இருக்கும் பொழுது அவங்களை எப்படி குறைக்கிறது, பாம்பு கடியிலிருந்து எப்படி மீட்டெடுக்கிறது அப்படிங்கும் பொழுது மக்கள் என்ன பண்ணாங்கன்னா பாலை கொண்டு போய் புத்து பக்கத்துல வச்சிருவாங்க. அதே மாதிரியே ஆண் பாம்பு பெண் பாம்புங்கிறது எல்லா இடத்துலயுமே இருக்கு. அப்ப நல்ல பாம்பா இருந்தாலும் அது சார பாம்பா இருந்தாலும் கண்ணாடி வீரியா இருந்தாலும் ஆண் பாம்பு ஒரு இடத்துல இருக்கும், பெண் பாம்பு ஒரு இடத்துல இருக்கும். அப்போ ஆண் பாம்புக்கும் பெண் பாம்புக்கும் முக்கியமானது என்னன்னா ஒரு ஃபெரோமோன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன லீக், ஒரு சின்னதா வந்து லீக்கா வந்து ஒரு தண்ணி திரவம் மாதிரி ரிலீஸ் பண்ணும். ரிலீஸ் பண்ண உடனே அந்த ஸ்மெல்லை வச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆண் பாம்பு பெண் பாம்பு கிட்ட வரும், இல்ல பெண் பாம்பு வந்து ஆண் பாம்பு கிட்ட போகும். அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் இனப்பெருக்கம் நடந்ததுன்னா முட்டை போடும், முட்டை போடுறதுக்கு குஞ்சு பொரிக்கும், அதிகமான பாம்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப எப்படி தடுக்கிறாங்கிறதுனாலதான் நம்ம மக்கள் அந்த இடத்துல முட்டையை கொண்டு போய் வச்சிருவாங்க, பாலை கொண்டு போய் வச்சிருவாங்க. சம்டைம்ஸ் சேவல் கோழியை அறுத்து ரத்தத்தை ஊத்திட்டு வருவாங்க. அப்ப என்ன நடக்கும், முட்டையை வச்சுட்டு வந்த உடனே பக்கத்துல உள்ள காக்கா போய் முட்டையை தட்டி விட்டுரும், கீழே வந்து உடைஞ்சிரும். இப்ப பாலை குடிக்க போறோம்னு சொல்லிட்டு பாலை குடிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த கிண்ணத்தை வந்து தள்ளி விட்டுரும், பால் கீழே ஊத்திரும். அப்ப என்ன ஆகும்னா அதோடைய கவுச்சி ஸ்மெல் அதிகமா இருக்கும்போது ஆண் பாம்பு ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த திரவத்தை பெண் பாம்பால ஸ்மெல் பண்ணி வர முடியாது. இப்போ வர முடியலன்னா இனப்பெருக்கம் நடக்காது. இனப்பெருக்கம் நடக்கலன்னா பாம்பு கடியிலிருந்து மீட்க முடியும். ஸோ அதே போல ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு சயின்டிபிக் ரீசன் வந்து அந்த காலத்துல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த காலத்துல இருந்து சயின்ஸ் இருக்குங்கிறது தான் உண்மை. பேசிட்டாங்க. நாரை நாரை செங்கால் நாரைன்னு வரைக்கும் சொல்லிட்டாங்க. இந்த செங்கால் நாரைன்னு சொல்லக்கூடிய ஸ்டோக், ஒயிட் ஸ்டோக்னு சொல்லக்கூடிய ஒரு நாரை, அந்த பறவைக்கு வந்து கால் எப்படி இருக்கும், அதோடைய அழகு எப்படி இருக்குங்கிறது அப்போவே வந்து பனங்கிழங்கு மாதிரி இருக்குங்கிறது அருமையா சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம பார்த்து கூட தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால நான் சொன்ன மாதிரி சயின்ஸுங்கிறதும் ஆராய்ச்சிங்கிறதும் இருக்கக்கூடிய பல விஷயமான சங்க இலக்கியங்கள்ல எல்லாமே வந்து சொல்லிட்டாங்க. அதை பின்பற்றதை வந்து நம்ம தவறிட்டோம். அதை வந்து டாக்குமெண்டா கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறிக்கிட்டே இருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு எல்லாருமே அனிமல்ஸ் பார்த்தா ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மரம் செடி கொடிகள்லாம் இருந்தா மட்டும்தான் மழை வரும்னு நான் சொன்னேன். அந்த மரம் வளர்றதுக்கும் செடி வளர்றதுக்கும் யாரு முக்கியமான ஆள் அப்படின்னு பார்த்தா ஒரு காட்டு பன்றி. காட்டுல இருக்கக்கூடிய காட்டு பன்றி செய்யக்கூடிய வேலையை மனிதர்களா இருக்கக்கூடிய நம்ம செய்ய முடியலங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. காட்டுல வந்து மரம் செடி கொடிலாம் இருக்குன்னா அது பக்கத்துல ஏராளமான வீடு வரும், அதாவது களைகள் வரும். அந்த களைகளை ரிமூவ் பண்ணக்கூடியது யாருன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய காட்டு பன்றி. அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய கிழங்கெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு பக்கத்துல இருக்கக்கூடியதான் பாத்தீங்கன்னா போத்து நம்ம எப்படி வந்து விவசாயி வந்து களை எடுத்து விடுவாங்களோ எடுத்து விடும். அதுக்கப்புறம் தான் மரம் வளர்ந்து வரும். மரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் மழை வரும். மழை வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஹனிபி தேன் பூச்சி. தேன் பூச்சிங்கிறது இன்னைக்கு வாழ்வியல்ல இல்லைன்னா ரெண்டு வருஷத்துல உலகமே இல்லைங்கிறதா உண்மை. ஏன்னா தேன் பூச்சி கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பாலினேஷன்ல ஈடுபட்டு இருக்கு, இனப்பெருக்கத்துல ஈடுபட்டு இருக்கு. அந்த பாலினேஷன் மகரந்த சேர்க்கையில ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு உயிரினம் யாருன்னு பார்த்தா தேன் பூச்சி தான். தேன் பூச்சி இல்லைன்னா இன்னைக்கு நம்மகிட்ட ஃப்ரூட்ஸே கிடையாது, நம்மகிட்ட வந்து சாப்பிட்றதுக்கு நெல்லும் கிடையாது, அரிசியும் கிடையாது, எந்த வித தாவரமும் வரைய வராது. எண்பது சதவீதம் புரிஞ்சுங்க, எண்பது சதவீதத்தை பாலினேஷன் பண்ணக்கூடியது. அதே மாதிரி top first civil engineer இந்த வேர்ல்டு. இந்த பில்டிங் இன்னைக்கு கட்டுறோம், ஏராளமான இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லாம் இன்னைக்கு கட்டியிருக்கோம். அதுக்கு முன்னாடி யாரு கட்டுனது அப்படின்னு பார்த்தா குளவி கூடு தேன் பூச்சி. நீங்க பாத்தீங்கன்னா இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு செக்மெண்ட்டையும் பாத்தீங்கன்னா ரொம்ப மெஷர்மெண்ட் எடுத்து கட்டியிருக்கும். அதுக்கு யாரு மேக்ஸ் டீச்சர், அதுக்கு யாரு கணக்கு சொல்லி கொடுத்தது? ஸோ எவ்ரி திங் நம்ம வந்து விலங்குகிட்டே இருந்து தான் கத்துக்கிட்டு இருக்கங்கிறது தான் உண்மை. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு அனிமல்ஸுமே நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சேவைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஸோ நம்ம தான் ஒன்றும் பண்ணலங்கிறது ரொம்ப வருத்தமாகவும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கு. ஸோ இது போன்ற பறவைகளுடைய கால், அதோடைய பறவைகளுடைய ஓசை. நம்ம ஒரு காட்டுக்குள்ள போனோம்னா, ஒரு வயல்ல போனோம்னா பறவை வந்து ஒவ்வொரு கால் சவுண்டு கொடுத்துட்டு இருக்கும். அந்த சவுண்டை வந்து நம்ம காதுல வாங்கினாவே அதுக்கு ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எத்தனை பேர் காதுல வாங்குறோம்னா கிடையாது, எல்லாம் ஹெட்ஃபோன் போட்டுக்கிறோம். காலையில நம்மளை எழுப்பி விடக்கூடியது பாத்தீங்கன்னா குயில். காலையில நம்மளை குயில் எழுப்பி விட்டுட்டு இருக்கு. நீங்க அதுக்கு குயில் வந்து சவுண்ட் கொடுக்கும்போது நீங்களும் கொடுத்தீங்கன்னா அந்த குயில் கண்டிப்பா வந்து ரிப்ளை பண்ணும். நம்ம நீங்க வேணா செஞ்சு பாருங்க, காலையிலே குயில் கொடுக்கும். நீங்க கொடுத்துருக்கீங்களா? நீங்க கொடுத்தீங்கன்னா அது திரும்ப செய்யும். அது மாதிரி பீகாக் சாயந்தர நேரத்துல எங்க எஸ்பெஷலி நீங்க கலை மற்றும் கைவினைகள் பின்னாடி பாத்தீங்கன்னா பீகாக் அதிகமா இருக்கு. இந்த பீகாக்கோட சவுண்ட் எப்படி இருக்கும்னா ஈஸியா சொன்னா பியாவ். இந்த பியாவ் தான் பீகாக்கோட சவுண்டு. அந்த பியாவை எப்படி பீகாக் கொடுக்கும்னா அப்படி கொடுத்துட்டு இருக்கும். பார்பட்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை, குட்டி ஒன்று பறவை, அவ்வளவுதான் கேப், அது மாதிரி கொடுக்கும். ஆள்காட்டி குருவின்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை இருக்கு. அந்த பறவை நம்ம வயலுக்கு போனோம்னா ஐயோ யாரோ வராண்டா ரொம்ப ஜாக்கிரதையான்னு சொல்லிட்டு அந்த ஆள்காட்டி குருவி அப்படி கொடுக்கும். அது மாதிரி ஒவ்வொரு பறவையுமே ஒண்ணு ஒண்ணு வந்து ஓசையை கொடுத்துட்டு இருக்கு. இயற்கை நம்மளுக்கு கிஃப்டா கொடுத்துருக்கு. சோ நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தாவரங்களும் விலங்குகளும் எப்பவுமே சரி மனுஷனை நம்பி வாழவே வாழாது. நம்ம இருந்தாலும் இல்லாத இருந்தாலும் தாவரங்களும் விலங்குகளும் நல்லா இருக்கும். தாவர